அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kalam Academy YouTube channel. So அந்த வீடியோ பதிவு எதுக்காக அப்படின்னா, நேற்றைக்கு ஃபாரஸ்ட் எக்ஸாமுக்கான புக்ஸ் வந்து நம்ம ரிலீஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அதில் வந்து ஒரு சிலர் புக்ஸை எப்படி ஆர்டர் போடுறதுன்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ இந்த பதிவில் நீங்கள் எப்படி புக்ஸ் ஆர்டர் போடணுன்ற தகவல் எல்லாமே டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த புக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் forest exam, P C exam, S I exam எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் இதை பயன்படுத்த முடியும். ஓகேங்களா? ஃபாரஸ்ட் வாட்சர், ஃபாரஸ்ட் கார்டு ரெண்டுத்துக்குமே வந்து இந்த புக்ஸை பயன்படுத்தினால் போதுமானது. டோட்டலாக ஏழு புக்கு கொடுத்துருக்குறோம். ஸோ அந்த புக்கோட மெயின் ரிவ்யூ வீடியோ வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கம்பல்சரி அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். அந்த புக்ஸை படித்தாலே நீங்கள் எந்த எக்ஸாம் கிளியர் பண்ணிடலாம். டோட்டலாக ஏழு புக்கு. ஸோ பொதுத்தமிழ், அறிவியல், சமூக அறிவியல், book back, science box question, social box question, அதே போல் மேக்ஸ் அண்ட் ரீசனிங். ஸோ இந்த மாதிரி ஏழு புக்கு வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் நம்மக்கிட்ட அறுபத்தி மூணு எண்பது நாற்பத்தி ரெண்டு முப்பத்தி ஏழு எழுபத்தி அஞ்சு அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு புக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் போட்டிங்கன்னா இந்த மாதிரி புக்ஸோட ஆர்டர் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. ஸோ இதை சென்ட் பண்ணும்போது நீங்கள் இதை முழுமையாக ஒரு முறை ரீட் பண்ணி பார்த்துருங்க. ஓகேங்களா? ப்ரைஸ் டீட்டெயிலேருந்து எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ பொது தமிழோட ப்ரைஸ் என்ன, சயின்ஸ் ப்ரைஸ் என்ன, social price, book back, maths and reasoning, science box question, social box question, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில் அனுப்புவாங்க. டோட்டலாக உங்களுக்கு செவன் புக்ஸுமே three thousand seven twenty five வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ இப்போதைக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா டூ ட்ரிபிள் நைனுக்கு வந்து உங்களுக்கு புக்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே Cash On Delivery. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணுவாங்க. இதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து புக்ஸு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எஸ் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வரும். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு லிங்க் வந்து அனுப்புவாங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ நீங்கள் என்னென்ன எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான புக்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குன்றத மென்ஷன் பண்ணிடுவாங்க. இந்த இடத்துல வந்து நீங்கள் ஆர்டர் டீட்டெயில்ஸ், அதாவது புக் ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்கல்ல, அதை கிளிக் பண்ணுங்க. ஓகேங்களா? கிளிக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க. கொரியர் கட்டணம் வந்து எந்த புக்ஸுக்குமே கிடையாது. ஓகேங்களா? அனைத்து புத்தகங்களும் ஆர்டர் செய்தால் இருபது பர்சன்ட் வந்து உங்களுக்கு தள்ளுபடி. அதாவது மூவாயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சு ரூபா அப்படிங்கிற புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக்ஸ் சென்ட் பண்ணிடுவாங்க. Cash on delivery. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆன்லைன் பேட்ச் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே ப்ரொவைட் பண்ணுவாங்க. புக்ஸ் ஆர்டர் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டையும் பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் ஒரு குரூப்பில் ஆட் பண்ணி அதன் மூலியமாக உங்களுக்கு எக்ஸாம் வர வரையும் கைடன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அந்த லிங்க் மூலிமா கிளிக் பண்ணி புக் ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு வந்தீங்கன்னா இன்டர்ஃபேஸ் வந்து இது இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களோட டீட்டெயில்ஸ் முதல்ல கேட்டிருப்பாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க உங்களுக்கு என்னென்ன புக்ஸ் தேவைப்படுது. உங்களுக்கு ஒரு புக்கு மட்டும் தான் தேவைப்படுது அப்படின்னா ஒரு புக்குக்கு மட்டும் நீங்கள் வந்து டிக் மார்க் கொடுக்கலாம். இல்லை எனக்கு பொது தமிழும் அறிவியலும் தேவைப்படுது அப்படின்னா ரெண்டு பாக்ஸுக்கும் நீங்கள் டிக் பண்ணலாம். இல்லை வந்து எனக்கு சமூக அறிவியலும் தேவைப்படுதுன்னா மூணு பாக்ஸ் மூணு பாக்ஸுக்குமே நீங்கள் டிக் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு புக்கு வேணாலுமே நீங்கள் வந்து ஒரு புக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை ரெண்டு புக்கு வேணும்னாலும் மூணு புக்கு வேணும்னாலும் இல்லை எல்லா புக்ஸுமே வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லா புக்ஸும் வாங்கும்போது உங்களுக்கு three thousand seven seven hundred and twenty five அப்படிங்கிற புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ ட்ரிபிள் நைனுக்கு வந்து உங்களுக்கு புக்ஸ் கிடைச்சிரும். Cash On Delivery மூலிமா நீங்கள் எந்த ஒரு ஆன்லைன் பேமெண்ட்டும் பண்ண வேண்டியதில்லை. Cash on delivery. So உங்களோட நேம் கேட்டிருப்பாங்க, ஃபாதர் அல்லது ஹஸ்பண்ட் நேம் கேட்டிருப்பாங்க, டோர் நம்பர், வில்லேஜ் அல்லது street, post, pincode, district, sub district, mobile number, alternative mobile number, state, இதெல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் வந்து சப்மிட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எங்களுக்கு மெயில் வந்துடும். அதை வச்சு நாங்கள் உங்களுக்கு ஃபாலோ பண்ணி புக்ஸ் சென்ட் பண்ணிடுவோம், Cash On Delivery. So நம்ம ஆல்ரெடி புக்கோட ரிவ்யூ வந்து பார்த்துருப்போம். ஸோ இந்த பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் வந்து வச்சு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், ஓகேங்களா? ஸோ பொதுத்தமிழ் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பொதுத்தமிழ் ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை எடுக்கப்பட்ட ஆறாயிரத்தி ஐநூறு வினா விடைகளை கூடிய இந்த புத்தகம், ஓகேங்களா? ஸோ இந்த பொதுத்தமிழ் பகுதிக்கு இந்த ஒரு புத்தகத்தை மட்டும் படித்தா போதும். நீங்கள் எக்ஸட்ரா நீங்கள் வேறு எதுவும் படிக்க வேண்டியதில்லை, சரிங்களா? ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ புக்கில் வந்து சிக்ஸ்த்து டு டென்த் வரையும் எல்லா இயலுமே உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ உள்ளே இருக்கக்கூடிய க கொஷின்ஸ் எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, எந்த அளவுக்கு வந்து கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ வந்து பொது தமிழ் நம்ம கிளியராக பார்த்தாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் புக், ஓகேங்களா? சயின்ஸ் சிக்ஸ்த்து டு டென்த் வரை இருக்கக்கூடிய சயின்ஸு. ஃபாரஸ்ட் எக்ஸாமுக்கு சயின்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து சயின்ஸில் எந்த ஒரு லெசனுமே உங்களுக்கு மிஸ் ஆயிருக்காது, அது எல்லாமே உங்களுக்கு தொகுத்து கொடுத்துருப்போம். Forest exam, P C exam, S I exam, T N P S C இந்த போட்டித் தேர்வுக்கு பயன் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த புத்தகம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க, இண்டெக்ஸ் பார்த்துக்கோங்க. இண்டெக்ஸ்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் ஸ்கூல் புக்கில் வந்து எந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க, நம்ம வந்து எந்த அளவுக்கு கொடுத்துருக்குறோம். நீங்கள் படிக்கக்கூடிய எல்லா லெசனுமே, அதாவது ஸ்கூல் புக்கில் என்னென்ன லெசன்ஸ் இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து கவர் பண்ணி கொடுத்துருப்பாங்க. நான் ஒன்லைனர் காட்டிடுறேங்க. ஸோ ஆறாம் வகுப்பு முதல் பருவம் பொது அறிவியலில் அளவீடுகள் அப்படிங்கிற லெசன் தான் ஃபர்ஸ்ட் லெசன், ஓகேங்களா? ஸோ அதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே ஒன்லைனராக கொடுத்துருப்போம். ஸோ நீங்கள் வந்து பாயிண்ட்ஸாக தேடி படிக்கிறத விட நீங்கள் இந்த மாதிரி படிச்சீங்கன்னா ஈஸியாக வந்து நீங்கள் படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ இது வந்து சயின்ஸு, ஓகேவா? சயின்ஸில் வந்து உங்களுக்கு புக் பேக் எல்லாமே வந்து பாக்ஸ்லேருந்து எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோஷியல், ஓகேங்களா? சோஷியலில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு டென்த் வரையும் ஏறக்குறைய நூற்றி முப்பத்தி நாலு லெசனை கவர் பண்ணி ஐயாயிரத்தி இரநூறுக்கும் மேற்பட்ட ஒரு வரி வினா விடைகளாக உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. So forest exam, P C, S I எல்லாத்துக்குமே வந்து இந்த புக்ஸே போதுமானது, ஓகேங்களா? ஸோ ஆறாம் வகுப்பு அறிவியல் முதல் பருவத்தில் என்னென்ன லெசன் இருக்குது அது எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருப்போம். இரண்டாம் பருவம் ஆறாம் வகுப்பில், மூன்றாம் பருவம், ஸோ அதே போல் செவன்த்தில் ஃபஸ்ட் டேர்ம். ஸோ எல்லாமே உங்களுக்கு கவர் பண்ணி கொடுக்கறதுனால உங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஓகேங்களா? ஒன்லைனர் காட்டிடுறேன் நான். ஸோ ஒன்லைனர் ஆறாம் வகுப்பு முதல் பருவம் சமூக அறிவியலில் சிந்தவெளி நாகரிகம் முதல் லெசன். அதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் ஒன்லைனர் கொஸ்டின்ஸ் எல்லாமே நீங்கள் forest exam, P C exam, S I exam இது எல்லாத்துக்குமே நீங்கள் படித்தாலும் இங்கே கொடுக்கக்கூடிய இந்த புக்ஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதுமானது. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நீங்கள் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். நான் ஏன் பிடிஎஃப் காட்டிகிட்டு இருக்கேன்னா, நேற்றைய பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புக்கோட ரிவ்யூ வந்து பார்த்தாச்சு, ஓகேங்களா? ஸோ இந்த பதிவில் உள்ளே இருக்கக்கூடிய கண்டென்ட் எல்லாமே உங்களுக்கு நம்ம காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு பதிவு நான் கொடுத்துருக்கு கொடுத்துட்ருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு டென்த் வரை இருக்கக்கூடிய பொது தமிழ், அறிவியல், சமூக அறிவியல், ஸோ இந்த மூணு சப்ஜெக்டோட புக் பேக் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ இந்த புக்ஸ் எல்லாமே நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரியில் பார்த்து நீங்கள் வந்து ரிசீவ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஆறாம் வகுப்பு தமிழில் வந்து முதல் இயலில் வந்து இன்பத்தமிழ், இன்பத்தமிழ் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட் புக் பேக்ஸ் எல்லாமே சரியான விடை, கோடிட்டிடம், பொறுத்துக, சரியா தவறா, கூற்று காரணம்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு ஒன்லைனராக கொடுத்துருப்போம். எல்லாமே புக் பேக் எல்லாமே இந்த புக்கில் அடங்கிரும், ஓகேங்களா?
ஸோ இப்போ பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் அண்ட் ரீசனிங். ஓகேங்களா? கணக்கு, கணிதம் மற்றும் உளவியல் பகுதிக்கு இந்த ஒரு புத்தகமே போதுமானது. இண்டெக்ஸ் பார்த்தாலே தெரியும். ஓகேங்களா? ஸோ என்னென்ன கொடுத்துருக்காங்கன்றதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டாபிக் என்னென்னா எண் தொடரை நிரப்புதல். ஸோ ஒரு அஞ்சாம் கிளாஸ் பையனுக்கு வந்து எந்த அளவுக்கு புரிய புரிய வைக்க முடியுமோ அது அந்த அளவுக்கு வந்து நம்ம உங்களுக்கு இதை கொடுத்துருப்போம். ஓகேங்களா? மேக்ஸ் அண்ட் ரீசனிங்க்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு டென்த் வரையும் இருக்கக்கூடிய பாக்ஸ் கொஷின். ஓகேங்களா? ஸோ இது வந்து பாக்ஸ் கொஷின் உள்ளே இருக்கக்கூடிய கண்டென்ட் இது. ஸோ என்னென்ன டாபிக் வந்து உங்களுக்கு கவர் ஆயிருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு தெரியுமா, மேலும் அறிந்து கொள்வோம், தகவல் பலை, தகவல் துளி, தகவல் துணுக்கு, முக்கியமான அட்டவணை, இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ், நினைவில் கொள்க, பாடச்சுருக்கம், புக் பேக்கு எல்லாமே இந்த பாக்ஸ் கொஷினில் வந்து உங்களுக்கு கவர் ஆகிடும். சிக்ஸ்த்து டு டென்த் வரையும் சயின்ஸ். ஓகேங்களா? ஒரு லெசன் கூட உங்களுக்கு மிஸ் ஆயிருக்காது. பாக்ஸ் கொஷினுக்கு வந்து இங்கே கொடுக்கக்கூடிய இந்த இந்த இதை மட்டும் படித்தா போதுமானது. சரிங்களா? ஸோ பாக்ஸ் கொஷின் வந்து எந்த அளவுக்கு கொடுத்துருக்கோன்றதை செக் பண்ணி பாருங்கள். சிக்ஸ்த்து டு டென்த் வரையும் எல்லாமே உங்களுக்கு கவர் ஆயிருக்கும். ஆறாம் வகுப்பு முதல் பருவம் அளவீடுகளில் என்னென்ன பாக்ஸ் கொஷின் இருக்கோ அது எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சோசியலோட box question sixth to tenth வரையும் நூற்றி முப்பத்தி நாலு லெசனை கவர் பண்ணி கொடுத்துருப்போம். ஸோ என்னென்ன டாப்பிக்லேருந்து எடுத்திருக்காங்க பாருங்கள். ஸோ அந்த அந்த சயின்ஸு அந்த எடுத்தது போல தான் இதுவும் சோசியல் நூற்றி முப்பத்தி நாலு லெசன் கவர் ஆயிருக்கும். சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு டேர்ம் சோசியலில் வந்து எட்டு லெசன் இருக்குன்னா எட்டு லெசனுமே உங்களுக்கு கம்ப்ளீட் கம்ப்ளீட் வந்து பண்ணி கொடுத்துருப்பாங்க. சிக்ஸ்த்து செகண்ட் டேர்ம் சோசியலில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு லெசன் ஏழு லெசனுமே உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருப்பாங்க. பாக்ஸ் கொஷினுக்கு வந்து இதுவே போதுமானது உங்களுக்கு. ஓகேவா? ஸோ நீங்கள் எப்படி ஆர்டர் போடணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் மேலே ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கும் நீங்கள் புக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் போட்டாலே போதுமானது. டீட்டெயில்ஸ் அனுப்புவாங்க. ஸோ உங்களுக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ன்னு ரிப்ளை அனுப்புனீங்கன்னா புக் ஆர்டர் பண்ணுறதுக்கான லிங்க் உங்களுக்கு வரும். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, டவுட்ஸ் ஏதாவது இருந்தாலும்.